கொஞ்ச நேரத்துல தம் போட்டுருவோம். அடுத்து கொஞ்ச நேரத்துல இறக்கி வச்சு சாப்பிட்றலாம்.
சரிம்மா.
போட்டுக்கிடுவோம். என்ன மச்சான்? ஏன் மச்சான்?
குடைக்குள் மழைன்னு கேள்விப்பட்டிருப்போம். புயல் வந்தாலும் சரி நம்ம சமையல் வந்து விடவே மாட்டோம். போதும் போதும் போதும், ப்ளீஸ்.
கொஞ்சம் வைக்கிறேன்.
வேணாம். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். என்னப்பா நீ ரொம்ப சூப்பரா இருக்க போல அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, ரொம்ப சூப்பரா தான் இருக்கும். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் தெரியுமா?
ம்.
சொல்லுங்கம்மா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
சொல்லு, நீயே சொல்லு.
இன்னைக்கு வந்துட்டு இந்த கோழி பிரியாணி, கோழி குழம்பு, அப்புறம் வந்து கோழியில வந்துட்டு 65, ஆமா பொரியல்
ம். ஆமா. 65 முட்டை பொரியல் எல்லாமே இருக்கு. இது பிரியாணியா அது பிரியாணின்னு மட்டும் தெரியல.
விதவிதமா இன்னைக்கு சமைச்சு அசத்த போறாங்க. கூட நானும் சேர்ந்து சமைக்க போறேங்க.
ஆமா, நீ தான் கிரேவி வைக்கணும். நான் பிரியாணி வச்சிடுறேன்.
ஆமா சரி.
கிரேவி மட்டும் நீ வச்சிரு என்ன? ம்.
அந்த மாதிரி சமையல் எல்லாம் பண்ணி நாங்க சாப்பிட போறோம். நீங்களும் வாங்க, வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் பார்க்கலாமா?
பாருங்க, தொடர்ச்சியா பாருங்க.
அம்மா, அப்பா கொண்டு போய் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரட்டும்.
ம். ஆமாம்மா, உள்ள நிறைய வேலை கிடக்கு.
கிடக்கு.
சமையலுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு வரணும். இனி போய் கிளம்பணும்.
ஆமா, நானும் அம்மாவும் போயிட்டு ரெடி ஆயிட்டு வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுக்குள்ளேயே அப்பா போய் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரட்டும்.
ஆமா.
தெம்பா இன்னைக்கு வேலை செய்ய போகிறோம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து. அதனால காலையிலையும் சூப்பராக ஒரு புடி பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு அம்மா வந்துட்டு பூரியும் மசாலா கிழங்கும் பண்ணியிருந்தாங்க. அதுதாங்க சாப்பிட்டுருக்கோம். நாங்கள் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு சரி அடுத்து வந்துட்டு கொஞ்சம் வெங்காயம் உரிக்க வேண்டிய வேலை, இஞ்சி பூண்டு இதெல்லாமே ரெடி பண்ணணும். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தாங்க எல்லா வேலையுமே செஞ்சோம். பாவம் அம்மாவுக்கு தான் கொஞ்சம் வேலை அதிகம், ஓடி ஓடி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்பாவும் குறைஞ்சதே இல்லைங்க. அப்பாவும் அதை வாங்கிட்டு வரேன் இதை வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு தம்பி எல்லாருமே மாற்றுக்கட்டில் வேலை செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
காலையிலேயே ரொம்ப கத்தெல்லாம் காய்ச்சி நேற்று வந்து நமக்கு தூரமா பார்த்தோமா, இன்னைக்கு பக்கத்துலயே வந்து நிக்கிறாங்க. ஆடு எல்லாம் மேயிறாங்க. சூப்பரா இருக்கு. என்ன தொட முடியாது. குட்டி போட்டதெல்லாம் அப்படியே தூக்கிட்டு தூக்கிட்டு போறாங்க. இப்படி நடந்து போறப்பே குட்டி போட்டுரும் போல. அங்க பாருங்க, அங்க மாடு வருது. இங்கிட்டு இருந்த ஆடு போகுது, அங்கிட்டு இருந்த மாடு வருது.
இப்படி பார்த்துட்டே இருந்தா இவங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு. நம்ம உள்ளே போய் வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு கிளம்பிட்டேங்க. தொட்டு பார்க்கணுன்னு ஆசை, ஆனால் நம்ம பக்கத்தில் போனோடனே குடு குடுன்னு ஓடி போயிடுறாங்க. இருந்தாலும் பார்த்ததே ரொம்ப சந்தோஷம். பாய் பாய் சொல்லிட்டு வந்துட்டேங்க.
பூண்டு, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இதெல்லாம் கொண்டு போய் உள்ள வச்சுட்டு சமையலுக்கான வேலைகளை பார்க்கலாமா?
இது வந்துட்டு சிக்கன் 65க்கு ரெடி ஆயிட்டு இருக்குங்க. வெளியில வந்து அம்மாவும் தம்பியும் பிரியாணிக்கு தடபுடலாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம குழம்பு நம்ம வச்சுட்டு 65 போட்டுடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ஒரு பாக்ஸ்க்கு மாத்திக்கிடுவோமா?
மாற்றிக்கலாமே.
எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. 2 நாளா பர பர பரன்னு சமையல் செய்ய விதவிதமா செஞ்சு கொடுக்க, தோசை ஊற்றி ஊற்றி கொடுக்க, அதுவே அசத்து போச்சு. என்னமா தோசையா இருக்கு, பூரியா இருக்கு, என்ன பலகாரமா இருக்குன்னு. அவங்க வீட்டுல அதெல்லாம் கிடைக்காது, தோசை மாவே பிடிக்காதான் சொல்லுமா. சரிம்மா அப்படியே விதவிதமா தோசை ஊற்றி ஊற்றி கொடுப்பேன். மசாலா தோசை, வெங்காய தோசைன்னு ஊற்றி ஊற்றி கொடுத்தாச்சு. இன்னைக்கு பிரியாணி மதிய சாப்பாடுக்கு செஞ்சிருவோமா?
ஆமா, செஞ்சிருவோம் செஞ்சிருவோம்.
பெரிய வட்டை வச்சிருக்கேன்.
ஆமா, இன்னைக்கு செமையா சமைச்சு ஒரு புடி புடிக்க போறோம்.
ஆமா,
சூப்பரா இருக்கும் பாக்குறேன்.
நாட்டுக்கோழி பிரியாணி, கிரேவி, சிக்கன் 65, முட்டை அவிச்சதா, பொரியல் வேணுமா, ஆம்லெட் வேணுமா?
ஆமா, முட்டை அவிச்சதே சாப்பிடுவோம்.
அவிச்சது, உருளைக்கிழங்கு அந்த பொடி மாசு எல்லாமே செஞ்சிருவேன் இன்னைக்கு.
சரி, என்னன்னா பயங்கரமா தடபுடலா.
இங்கனக்குள்ள ஒரு இலைய போட்டு வரிசையா உக்காந்துருங்க.
ஆ, சரி சரி
என்ன பரிமாறி நீ மனசார சாப்பிடணும், நான் பார்க்கணும்.
சரிங்கம்மா.
சொல்லுப்பா.
நான் சேலையெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கேன், எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு இந்த கலர் உனக்கு.
அப்படியா
ஆமா, சுடிதார்ல பார்க்கவும் சேலையில பார்க்க தான் தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரி இருக்கு.
அப்படியா? இனிமேல் சேலையே கட்டிடுவோம் என்னம்மா?
ஆமா ஆமா, சேலை கட்டாதான் அது ஒரு அழகு.
சரி சரி.
சுடிதாரும் நல்லா தான் இருக்கும், சேலை நல்லா அழகா இருக்கும்.
ஆ, நம்ம உறவுகள் எல்லாருமே சொல்லுவாங்க, அக்கா நீங்க சேலை கட்டுங்க, ஜாக்கெட் இங்க வச்சு வரைக்கும் கை வச்சு தச்சு போடுங்க அப்படின்னு.
ஆமா ஆ ஆமா, இதான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா எப்படின்னு சொல்லுங்க. 2 வருஷம் ஆச்சு இதெல்லாம் தச்சு, எங்கேயும் கட்ட போறது இல்ல, தோட்டம் வீடுன்னு இருக்கும்.
ம்
சரி, இங்கதான் வந்திருக்கோம், அம்மாவோட இன்னைக்கு சேர்ந்து இருக்க போறோம், சேலை கட்டிட்டு வந்துருவோம்ட்டு தாங்க அவசரமா வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் சேலையை கட்டிட்டு வந்தாச்சு.
ஆமா, நேரம் வேகமா ஓடுதா என்னைக்குன்னு பார்த்து இங்க வந்தால இருந்து நேரம் கட கட கடன்னு ஓடுது.
ஓடுது. ஆமா ஆமா, ஓடுதுங்க.
ஆமா ஆமா,
சீக்கிரமாவே நாட்கள் போன மாதிரி ஃபீல் ஆகுது. இன்னைக்கு வந்துட்டு பிரியாணி வந்து தடபுடலா நடந்துட்டு இருக்கு, எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
அதை எடுத்து வச்சா இது வந்து உனக்கு புதுசா இருக்கு, புதுசா இருக்கும்ல.
ஆமா ஆமா ஆமா, பிரியாணி சாப்பிட்டுருக்கேன்.
இது மாதிரி நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா? இந்த அரிசியில
இந்த அரிசியில வாங்கி பிரியாணி வைப்போம், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வைப்பீங்களா? ஆ ஆ
ஆமா, நாட்டுக்கோழி வந்துட்டு இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா பிடிச்சிட்டு போய் சமைக்கிறது.
ம் கேவலமாலாம் கேட்கலம்மா. நீங்க வந்து அங்க அது கிடைக்குது, அதை வச்சு நீங்க வெரைட்டியா பிரியாணி எல்லாம் செய்றீங்க. நம்ம வந்து அதை அவிச்சு மட்டும் சாப்பிடுவோம் ஆசைக்கு.
ஆ,
நம்ம இங்க வந்து என்ன இந்த அரிசி, சீரக சம்பா அரிசி, வீட்டு அரிசி, அடுத்தடுத்து இதுலயே செய்வோம்.
ஆமா ஆமா,
அதான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லை.
நல்லா வெந்திருக்கு. என்னம்மா எல்லாம் ரெடி ஆகி வருது.
ஆ இந்த இனி லேசா கிண்டிட்டு அப்படியே தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துடும்.
ஆ,
அப்புறம் தம்ம போட்டுறதுதான்.
சரி சரி.
சரி, ரெண்டாளும் என்ன செய்யுது, பிரியாணி செய்யுதுன்னு சொல்லிருச்சு. எனக்கு பசி ஆரம்பிச்சிருச்சு.
அப்படியா?
பசிச்சிருச்சா?
ரெடி ஆயிட்டே இருக்கு மச்சான் பிரியாணி.
இருங்க இருங்க, ஒரு 10 நிமிஷம் பொறுங்க.
இன்னைக்கு அம்மா பிரியாணி சாப்பிடணும்னு நினச்சி தான் காலையிலே இருந்தே இருக்கிறேன்.
பட்டினியா இருக்கீங்களோ?
ஆ, பசிக்குது ரொம்ப.
காலையில அப்படி வவுறு நிறைய சாப்பிட்டீங்க.
நல்ல வாசம் வந்துருச்சு, அதனால தான் நான் இப்போ ஓடி வந்துருச்சு.
அப்படியா?
ஆ
சரி, தண்ணி சேர்த்துக்குவோமா?
ம்
அம்மா, பிரியாணி ரெடி ஆயிருச்சா?
இந்த கொஞ்ச நேரத்துல தம் போட்டுருவோம். அடுத்து கொஞ்ச நேரத்துல இறக்கி வச்சு சாப்பிட்றலாம்.
சரிம்மா.
அம்மா தம் போட்டீங்க, இது ரெடி ஆயிடுச்சா?
பாப்பா அது பாட்டு 10 நிமிஷம் கிடக்கட்டும். நீ குழம்பு வச்சுக்கிட்டு நான் உள்ள போய் முட்டையை வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன உள்ள அப்படி அப்படியே போட்டு வந்தேன்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. நம்ம வந்துட்டு சிக்கன் கிரேவி தாங்க பண்ண போகிறோம். டெய்லி அம்மா தான் இங்கே சமைச்சிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அவங்க இடத்துல உட்காந்து நம்ம தான் சமையல் இங்கே செய்ய போகிறோம். என்னன்னா அவங்க பிரியாணி பண்ணாங்களா, பண்ணிட்டு இனி உள்ள சமையல் வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அவங்க போய் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம வந்துட்டு சிக்கன் கிரேவி நம்ம ஸ்டைலில் ரெடி பண்ணுவோம். வாங்க வந்து ஃபர்ஸ்ட் உருளி அடுப்பில் வச்சிருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாமா? தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நான் வந்து சிக்கன் சிக்கன் சொல்கிறேன்னா என்னப்பா நீ நாட்டுக்கோழியை சிக்கன் சிக்கன் சொல்கிற அப்படின்னு நினச்சிடாதீங்க. அது அப்படியே வந்துருச்சு. நாட்டுக்கோழி குழம்பு ஓகேங்களா? நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாமா? நம்ம வந்துட்டு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், கொஞ்சம் போல நட்ஸ் இருந்துச்சா அம்மா பிரியாணி போட வச்சுருந்தாங்க. நானும் கொஞ்சம் தூக்கி இதில் வச்சுக்கிட்டேன். அதை எப்படி அதில் மட்டும் போட்டுட்டு இதில் போடாமல் அப்படின்ட்டு இது எல்லாமே இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோமா? வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் போல கல்லுப்பு சேர்த்துக்கிடுவோம். நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி, பச்சை மிளகா அதையுமே இந்த வெங்காயம் வதங்கிடுச்சா இது கூட சேர்த்துக்கலாமா? நம்ம வந்துட்டு இஞ்சியும் பூண்டையும் கட் பண்ணி வச்சிருக்கோமா, அதையுமே இதில் சேர்த்துக்கலாமா?
ஓகே.
நம்ம வந்துட்டு குழம்பு மசாலா எடுத்துருக்கோம், நாட்டுக்கோழி குழம்பு மசாலா, தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். சரிங்களா? இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி எல்லாம் வதங்கிடுச்சா அதுலேயே சேர்த்துக்கிடுவோம். இதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை போய் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வருவோம். வந்துட்டு அரைக்கிறதுக்கு எடுத்துட்டு வந்தோம்ல, கொஞ்சம் சூடாக இருக்குது, அது ஆறட்டும். அதுக்குள்ளேயுமே இங்கே வந்து சிக்கன் வறுத்து எடுத்துக்கலாமா? சிக்கன் வந்து நான் அப்போதே மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இங்கே பாருங்களேன், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இது வந்து ரெடியாக இருக்குங்க. இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாமா? பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். இது இங்கே ஆயிட்டு இருக்கட்டும், அதை அங்கே போய் ரெடி பண்ணணும்ல. எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. கருவேப்பிலை வந்து சேர்த்துக்குருவோம். மசாலாலாம் நல்லா ஊறி ஜூஸியாக இருக்குங்க. போட்டுக்கலாமா?
இங்கிட்டு ரெண்டு போட்டுக்கிடுவோம். என்ன மச்சான்? ஏன் மச்சான்?
போட்டுக்க.
அம்மாவின் சமையல் அறையில் இன்று நம்மது சமைச்சுக்கிட்டு இருக்கோம் மச்சான். நாளைக்கு கிளம்பிடுவாங்க.
அம்மாவின் வீட்டில் நம்மளது சமையல்.
ஆமா, டெய்லி பாவம் அவங்க தானே சமைச்சு சமைச்சு சாப்பிட்றாங்க. இப்பதான் நம்ம இருக்கும்போது நம்ம சமைச்சு கொடுத்துருவோம், அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
எல்லாமே செஞ்சு அம்மாவின் பிரியாணியை ஒரு பிடி பிடிக்கணும்.
ஆமா ஆமா, அவங்களும் ஓடி ஓடி என்னென்ன பண்ணி கொடுத்தாதான் நம்ம பிள்ளைகளுக்கு அப்படின்ட்டு சமைச்சிட்டே இருக்காங்க பாவம். வதக்கின மசாலாலாம் அரைச்சி எடுத்துட்டோங்க. அதே உருளி அடுப்புல வச்சிருக்கோம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை அரைச்சிட்டு வந்த மசாலாவை இதில் சேர்த்து அப்படியே நல்லா வதக்கிக்கிடுவோம். மழை வேற வருதுங்க. நம்ம அந்த மிக்சி ஜாரெல்லாம் கழுவி தண்ணி ஊற்றிட்டோங்க. இனி வந்து வேக வச்சிருக்கிற நாட்டுக்கோழியை வந்து இதில் சேர்த்துக்கலாமா? குடைக்குள் மழைன்னு கேள்விப்பட்டிருப்போம். இங்கே பாருங்களேன், கொடையை பிடிச்சிட்டு சமைச்சிட்டு இருக்கோம். மழை வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, நம்ம சமையல் வந்து விடவே மாட்டோம், சமைச்சிக்கிட்டே இருப்போம். இப்போ வந்துட்டு நாட்டுக்கோழி வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோமா, இதை இதில் சேர்த்துக்கிடுவோமா? அவ்வளோதான். உப்பு பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு உள்ளே ஓடி போயிடுவோம். மழை பயங்கரமா மழை பெய்யுதுங்க வெளியில. அப்படியே குழம்புலாம் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு எடுத்துட்டு வந்துட்டோம். சிக்கன் இங்க வந்துட்டு 65 ரெடி ஆயிட்டு இருக்கு. இது வந்துட்டு மோர் வெங்காயம் ரெடி பண்ணுவோம்ல, அது இல்லாம எப்படி அப்படிங்கிறதுக்காக அதையுமே ரெடி பண்ணிட்டு இருந்தோம். இங்கிட்டு பாத்தீங்கன்னா புடலங்காய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சு, மழைனால உங்களை காமிக்க முடியல. அம்மா அவங்க தோட்டத்துல இருந்தே பறிச்சுட்டு வந்து அப்படியே ஒரு சின்ன பொரியல். நாங்கள் வந்து சொரக்காய் பொரியல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த மழையில எப்படி சொரக்காய் பறிச்சு பொரியல் பண்றது? சரி, இருக்கவே இருக்கு புடலங்காய், அதை பறிச்சு அப்படியே பொரியல் பண்ணி ரெடி ஆகிட்டே இருக்கோங்க. அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போங்க. இனி சாப்பிடும் போது உங்களை மீட் பண்றோம். அம்மா வாங்க.
நாட்டுக்கோழி குழம்பு மஞ்சம்மா அது ஒரு கேரளா ஸ்டைலில் வச்சிருச்சு. அப்படியே வாசம் அப்படியே என்னையே இழுக்குது அடுப்படிக்கு.
அப்படியா?
எல்லாம் ரெடியா இருக்கு. சிக்கன் ஒரு பக்கம் நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த தயிர் வெங்காயம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆளு பேருமா இந்த வேலையெல்லாம் செய்யறது அப்படியே ஜாலியா இருக்கு. பசிக்கவே இல்லை. இவ்வளவு நேரமா 3 மணி ஆயிருக்குமா, பசியே தெரியல.
ஆயிருக்கும்.
அந்த சந்தோஷத்துல அப்படியே சேர்ந்து என்ஜாய் பண்ணி சமைச்சுக்கிட்டு இருக்கோம். இனி உட்காந்து ஒரு பிடி பிடிதான்.
ஆமா, அவ்வளவுதான்.
வெளியே மழை, பெரிய மழைங்க, நாங்க எதிர்பார்க்கவே இல்லைல்ல. இல்லைன்னா அப்படியே வெளியே உட்காந்து நல்லா உட்காந்து சாப்பிடலாம் காத்தோட்டமா.
ஆமா ஆமா
மழை அப்படி பெரிய மழை வந்துருச்சா, சரி மீதி வேலையை முடிச்சுட்டு உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. மழைக்காரவங்கிட்டயே மழை வந்து பயமுறுத்துனா எப்படி சரியாகும்? என்னம்மா விடுவோமா?
வெயில் அப்படியே நல்ல வேளை பிரியாணி செய்யறப்ப மழை வரல, என்ன ஆகும் இல்லைன்னா இங்க வந்து கொண்டு வந்து வைக்க முடியுமா அவ்வளவு பெரிய சட்டிய?
சமைச்சிட்டோம் அப்படியே போ. என்னம்மா வரல. ஆமா ஆமா.
குழம்பு பாக்குறதுக்கே நல்லா இருக்கேம்மா. டேஸ்ட் எப்படி இருக்கும்?
அப்படியா? டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
இது வெள்ளை சாப்பாடு ஊத்தி சாப்பிடலாமா?
எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். சப்பாத்தி, புரோட்டா, எதுக்கு வேணாலும் சாப்பிடலாமா. சூப்பரா இருக்கு, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஆமா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. இந்த சப்பாத்திக்கு சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கும்மா.
ருசியா தெரியுதுல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ருசியா இருக்கு. ஆமா ஆமா. சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்கு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா,
அப்ப நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது நீங்க சொல்றதுல டபுள் சந்தோஷம், அவ்வளவுதான்.
ஒரு இது நான் சமைச்சா நல்லா இருக்கும், இது நீ செஞ்சது அதை விட நல்லா இருக்கு.
நல்லா கம கமன்னு என்ன மழை வந்தாலும் சரி விட மாட்டோம் அப்படின்னு நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி பண்ணிட்டோங்க. பார்க்கவே சும்மா சூப்பராக இருக்குல்ல, எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
நம்ம பிரியாணி பார்ப்போம். அம்மாவும் மஞ்சு எல்லாமே உள்ளே இருக்குது. நமக்கு இவர் என்ன செஞ்சு வச்சிருக்குன்னு பார்ப்போம். ஆஹாஹா, சூப்பராக பிரியாணி இருக்குது. எப்படி இருக்குது? சூப்பர் பிரியாணி. பார்க்கும்போதே நல்லா இருக்குது. நல்ல வாசனை வருது. பயங்கரமான மழை வந்துருச்சு பாருங்க. அங்கே எல்லாமே தண்ணி நிற்கிது. இந்த பாவம் அப்பா எனக்கு வேலையெல்லாம் செஞ்சு நனைஞ்சிருச்சார் அவர். அவர் இந்த குளிச்சுட்டு தலையை தோர்த்துரு. பாருங்களே, அங்கே எல்லாமே தண்ணி, நிறைய தண்ணி ஓடுது.
நாங்கள் குழம்பு கொஞ்சம் அடுப்பில் வைக்கவுமே மழை நான் விட மாட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்குங்க. நாங்கள் விடுவோமா? நாங்கள் அந்த அடித்து பிடிச்சி அந்த மழையிலையுமே நல்லா சூப்பராக எல்லா சமையலையும் முடிச்சிட்டோங்க. கொஞ்சம் நனைஞ்சிட்டேன் அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் எல்லாருமேவும் எல்லா வேலையுமே ஷேர் பண்ணியே செஞ்சுக்கிட்டோங்க. ஆனால் அம்மாவோட அன்புக்கும் பாசத்துக்கும் அளவே இல்லைங்க. இதை சமைச்சு கொடுத்தா எங்கள் பிள்ளைகளுக்கு இது பிடிக்குமா அது பிடிக்குமா அப்படின்ட்டு அப்பா அதை விட காலையில் எந்திரிச்சோடனே போய் வடை வாங்கிட்டு வந்துடுவார். நம்மளுக்கு அந்த பலகாரம் கொடுத்தா அம்மா இந்த ஊர் பலகாரம் சாப்பிடுங்க, அப்போ சுட சுட போட்டிருக்காங்க அப்படின்ட்டு அப்படி விதவிதமாக வாங்கிட்டு வந்து நல்லா நல்லபடியாக பார்த்து அனுப்பிச்சாங்க. இதை விட வேறு என்னங்க வேணும்? அவ்வளோ அன்பு பாசத்தோடு இருந்தாங்க. இந்த உறவு வந்து ஒரு பொக்கிஷமாக எனக்கு கிடைச்சது. எனக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே நான் நினைக்கிறேங்க. ரொம்ப பொக்கிஷமான உறவு. எவ்வளோ தூரம் பாதுகாப்பாக வைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் பாதுகாப்பாக இந்த உறவுகளோட பயணம் தொடரணும் அப்படின்னு நாங்களும் ஆசைப்படுறோங்க. அப்புறம் என்னப்பா, நல்லா பிரியாணியை ஒரு கட்டு கட்டிட்ட போல. ஆமாங்க, போதும் போதும் நான் சொன்னாலும் என் அம்மா கேட்கவே மாட்டேன்ட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, ஆஹா இன்னும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சொல்லக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டுங்க. பிரியாணி வந்துட்டு இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட முடியுமா அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த டேஸ்ட்டு இப்பயுமே எங்கள் எல்லாருக்குமே அப்படியே அந்த வாயில் அந்த ருசி இருந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. என் பசங்க சொன்னாங்க, அம்மா பிரியாணி சூப்பராக இருக்குமா அப்படின்ட்டு. ரொம்ப டேஸ்ட்டான பிரியாணி சமைச்சு போட்டாங்க. அதான் நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அன்பு பாசமும் அதில் சேர்ந்துருக்கும் போது அது டபுள் மடங்காக டேஸ்ட் கொடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க உண்மை. சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் எல்லாருமே அப்படியே ரவுண்டு கட்டிட்டோம். என்னப்பா சேலையெல்லாம் கட்டியிருந்தேன், அதுக்குள்ளேயும் என்னமோ தலையில் துண்டெல்லாம் கட்டிட்டு நனைஞ்சிட்டேங்க. அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வேற வந்தேன். அந்த நம்ம இதில் வேறு மழை வேறையா, சரி குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவோம் அப்படின்ட்டு குளிச்சுட்டு வந்துட்டு தாங்க சாப்பிட்டுருக்கோம். நல்லா இருந்துச்சு. அந்த இதமான பதமான மழைக்கும் அதுக்கும் சுட சுட என்னது என்ன பிரியாணியும் சிக்கன் 65 எல்லாம் சேர்த்து சாப்பிட சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன, நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே இருந்துட்டு டீ போட்டெல்லாம் குடித்தோம். குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஒரு குட்டி தூக்கம் மாதிரி போடலாம் அப்படின்னு பார்த்தோம். எங்கே ஒரு நாளைக்கு காலையில் ஊருக்கு கிளம்பணுமே நினைக்கும் போது தூக்கமெல்லாம் வரல. மறுபடியும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம். அம்மா, தம்பி, அப்பா எல்லாருமே சேர்ந்து தீபாவளிக்கு வெடி வாங்கினதெல்லாம் சரி கொஞ்சம் பிள்ளைய வந்தால் கொடுத்துக்குருவோம் அப்படின்ட்டு எங்களுக்காக எடுத்து வச்சுருந்தாங்க. அது எல்லாமே என் பையன் விடுவனா அப்படின்ட்டு நைட்டெல்லாம் உட்காந்து அதெல்லாம் போட்டு முடிச்சிட்டான். ஏன்னா மழைக்கு எடுத்துகிட்டு வர முடியாது, எடுத்துகிட்டு வந்தாலும் சரி எதுக்கு அங்கேயே போட்டுருடா அப்படின்னு சரின்ட்டு அங்கேயே எல்லா வெடியுமே வச்சாச்சுங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு. நாங்கள் வருவோம்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க தீபாவளிக்கு. ஆனால் எங்களால் தான் போக முடியல. நாங்கள் எப்போ போனோமோ அப்போ தீபாவளி மாதிரி நல்லா சூப்பராக கொண்டாடியாச்சுங்க. என்னங்க எல்லாருமே உட்காந்து இன்னும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு நாளைக்கு கிளம்புறோமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சு. இருந்தாலும் சரி நம்ம வேலைக்கு நம்ம போய் தான் ஆகணும், அவங்க அவங்க வேலையை பார்த்து தானே ஆகணும். பக்கத்தில் இருந்தால் கூட ஒரு ஓடி போய் ஓடிட்டு வந்துடலாம், இது இவ்வளோ தூரமாக இருக்கே அப்படின்னு தான் ஒரு வருத்தம். இருந்தாலும் பரவாயில்ல, தூரம் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் அன்பின் அளவு குறையாமல் இருந்தால் அதுவே போதும் இல்லைங்களா? என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாமா? நம்மளுடைய எல்லா உறவுகளுக்கும் அன்பும் பண்பும் பாசமும் குறையாமல் விடைபெறலாமா? நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே.